உடாமு பாயசமா நான் இப்போமே போய் பாக்கேன் நீ போன வை அட கடவுளே இங்க நின்னு இவா கூட பேசாச்சி எல்லنده வகிபதறு பண்ணிய வேளையடா ஒரு குடும்பமே நினைவே இருக்க உட்கார மாட்டா அந்த அண்ணனுக்கு கொஞ்சம் புத்தி வேண்டமா சீ நம்ம பார்த்ததே காண்கிடாத பையைய பேய் மட்டும் சொல்லுவோம் நால அடி குடிக்குது அப்ப அந்தயே திரும்பிந்து

பேங்க் வர போயிட்டு வரேன் சரி சரி போங்க நான் இப்ப கொஞ்ச நேரத்துல வீட்ல இருந்து கிளம்பி விரும்பிடுங்க வீட்டை பூட்டி சாவியை மீட்டர் பெட்டி மேல வைக்க எங்க போறா அங்க உமா வீட்டுக்கு போயிட்டு வரேன் மத்தியானத்துக்கு நம்ம சோறு போங்கட்டாமா ஃப்ரீ பத்தியில அவ பிரியாணி செய்யலாம் நானும் சாப்பிட்டுட்டு அப்படியே உங்களுக்கு கொண்டு வரேன் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன் பிரியாணி வாங்க போறியா இல்ல அவ கூட கூட மட்டும் ஹெல்ப் பண்ண போறியா இங்க ஹெல்ப் பண்றதுக்கு தான் அவ அங்க சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன செய்வா அதனால நானும் கூட கொஞ்சம் ஏதாவது பண்ணிட்டு வரேன் சரி சரி ஹெல்ப் பண்ணி எதுக்குதான் போவா மாரி ஒன்னும் செய்யாம பிரியாணியை மட்டும் வாங்கிட்டு வராது அவளே இப்ப ஆகும் சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு செய்யணும் சரிங்க எனக்கு தெரியும் நீங்க கிளம்புங்க சரி சின்ன பண்ணி போயிட்டு வரீங்க சரி சரி எம்மா இருந்த ஒரு தொல்லையும் பெய்யாச்சு உடனே வாடிட வேண்டியதான் അതെ മേരി കേക്ക് പയ്യ അഴിച്ചിട്ടാണോ ചന്ദിയാ தான் இங்க வந்து மாதிரி இருக்கு அம்மா எங்க வீட்லயே ஹோட்டல் இல்லையா அம்மா ஹோட்டல் வீட்டவ நானே தங்கச்சி இன்ன வீட்ல இருக்கோம் இங்க குட்டி தம்பிக்கு தண்ணி பாட்டில் வாங்குறது காண்டி வந்தேன் ஆ சரி மா சரி லியா ஊரியா எங்க ஸ்கூல் போய்டாங்களோ ஆமா வீல எல்லாம் காலையிலே அடிச்சு பத்தியாச்சுல லீவ்லாம் கடையாது சண்டியா என்னமா ஓ சின்ன பண்ணி வந்துட்டியா ஆமா ஆமா வாடி வந்துட்டேன் இந்த கே எங்க வீட்டுக்காரர் பேங்க் போறேன்னு சொன்னாரா அந்தால நானு வந்துட்டேன்

இது என்னது பாயசமா அமைச்சன பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு மீதி இவ்வளவு இருக்கு பத்துக்க சொத்தல பால் இருந்துச்சா அதுல அண்டல ஊத்திட்டே சேத்து அத தண்ணி போல இருக்குது ஆமா முதல்ல நல்ல கட்டியா இருந்துச்சு சேரி சேரி பரவால இவன் என்ன ரெண்டாய் ஓடி சேத்து குடிக்க வீட்ல வேற ஆள் வேல இல்ல நினைச்சதால எடுக்கட்டான் கேக்கும்போதே நினைச்சேன் சின்ன பொண்ணு இப்படி கேட்கக்கூடிய ஆள் கிடையாதே பாத்திரத்தோட உலங்கிருவாளேன்னு அதானே பாட்டி நீ சின்ன பிள்ளை ஏவோமா என்ன சின்ன பின்னே இப்படி அந்த குடிச்சிட்டு இருக்கா என் பிள்ளை இப்படி நான் ஒண்ணுமே குடிக்கல வர்த்து தான் கொண்டு போய் வச்சு குடி ஒரு கிண்ணத்துல குடிச்சிட்டு நானே எல்லாரும் குடிச்சு போவோம் மிச்சம் நினைச்சேன் அதான் இருந்தாலும் நினைச்சேன் எதுக்கு இன்னொரு கிண்ணத்தை வேஸ்ட் பண்ணிட்டுன்னு

നീ പറന്നാ പൈസർ പുള്ളക്ക് വെച്ച താണല്ലോ ആണ് വിട്ടവാ വായി വായ്മട്ട് ഇല്ലന ഇവിടെ ഒരു നായും മതിക്ക